போமா போ, வயிறு பசிக்கும்ல, ஐஸ் பிரியாணியை போய் சாப்பிடு. சூடு ஆறதுக்குள்ள இந்த மட்டன் பிரியாணியை நான் சாப்பிடணும். திமிரு பிடிச்சவா, இவளுக்காக என் மருமக கிட்ட சண்டை போட்ட மாதிரி என்ன சொல்லணும்? இந்நேரம் எத்தே வாங்கத்தேன்னு பாசமா வாய் நிறைய கூப்பிட்டு இலை போட்டு எனக்கு பிரியாணியை வச்சு சாப்பிடறதுக்கு தந்திருப்பாள. இவளை நம்பினா கடைசியில நமக்கு பழைய கஞ்சி கூட கிடைக்காது. எனக்கும் என் மருமகளுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் என் மருமவ மருமவ தான். அவர் சாப்பிட்ட இலையிலேயே நானும் சாப்பிடணும். வாவ், ஏய் அப்பா, மட்டன் பிரியாணினா மட்டன் பிரியாணி தான், என்ன ருசி. எப்பாடா, இப்பதான் சாப்பிட்ட திருப்தியா இருக்கு, மனசும் நிறைஞ்ச மாதிரி இருக்கு. வயிறு நிறைஞ்சாச்சு, இனி அடுத்த என்ன வேலை? தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே. இவள பிள்ளைய பெத்ததுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசியாவது பெத்திருக்கலாம், கொஞ்சியாவது தின்னுருப்பேன். வீட்டுல அம்மா ஒருத்தி இருக்காள, அவளுக்கும் வயிறு பசிக்குமே, நம்ம நல்ல நாக்கு ருசியா மட்டன் பிரியாணியை திங்கமே, அம்மைக்கு கொஞ்சம் கொடுப்பமேனு கொஞ்சமாவது இவளுக்கு நினைப்பு இருக்கா? நாம தான் பிள்ளை பிள்ளைன்னு தேனமும் தாங்கிட்டு கிடக்கோம், இந்த பிள்ளைகளுவ நம்மள மதிக்குவாளா? அதுக்கு வயிறு நிறைஞ்சா மட்டும் போதும்னு நினைச்சிட்டு இருக்காவள. என் மகன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு எய்த்த வீட்டுல தனி குடுத்தனம் போயிட்டான். இங்க என் மகன் என்னடானா எனக்கு சோறு தராம ஒத்தையில தின்னுட்டு கிடக்கா. ரெண்டு அண்ணத்தையும் பெத்து ஒன்னாவது உருப்படியா இருக்கா? ரெண்டு பேரும் என்ன இப்படி புலம்ப விட்டுட்டாவள. என்ன எங்க அம்மா ஏதோ புலம்பிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை பழைய கஞ்சி பத்தலையோ? மம்மி, எம்மா, இவா ஒருத்தி மம்மி அம்மின்னு கிடக்கா. கடைசி காலத்துல நம்ம பெத்த பிள்ளைகள் நம்மள பாக்கணும்னு நினைச்சேன், ஆனா ஒரு பிள்ளைகள் நம்மள பாக்காதுமா. இன்னைக்கு நான் இவ ரெண்டு பேரையும் பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேனே. எம்மா என்ன மாச்சி, ஏன் இப்படி புலம்பிட்டு கிடக்கா? ஆமாடி, உன்னை பிள்ளைய பெத்ததுக்கு நான் புலம்பாம வேற என்னடி செய்ய? எம்மா இப்ப என்ன நடந்து போயிட்டுமா இவ்வளவு கோவமா இருக்கா? ஓஹோ, உனக்கு வயிறு பசிக்கல? வயிறு பசிச்சுன்னா சாப்பிட வேண்டியதுதானே, அதான் இவ்வளவு கோவமா இருக்கா. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி? நடு வீட்ல உட்கார்ந்துகிட்டு மட்டன் பிரியாணி தின்னே இல்ல, என்ன போய் பழைய கஞ்சி குடின்னு சொன்னா? எம்மா, இப்ப அதுக்கா உனக்கு இவ்வளவு கோவம்? பின்ன என்னடி, அண்ணனும் தங்கச்சிக்கு நல்ல வாய்க்கு ருசியா மக்களையா மட்டன் பிரியாணி தின்னுருக்கியோ, என் மேல கொஞ்சமாவது உங்களுக்கு அக்கறை இருக்காடி? எம்மா கோவப்படாதம்மா, நான் என்ன அண்ணன் வீட்ல போய் விருந்தா சாப்பிட்டுட்டு வந்தேன்? சொல்ல போனா உன் கூட சேர்ந்து இன்னைக்கு நானும் பழைய கஞ்சி தான் குடிச்சிருப்பேன். நானே என் மாப்பிள்ளைக்கு வச்சிருந்த சாப்பாட்டை ஆட்டைய போட்டுட்டு நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஆமாடி, இப்ப வீட்ல நீ தானே இருக்கா, உன்கிட்ட தானே கோவப்பட முடியும். எம்மா நீ கோவப்படத பார்த்தா எனக்கு சிரிப்பு தாம்மா வருது. ஆமாடி, உனக்கு ஏன் வராது சிரிப்பு? அச்சு அசலா என்ன மாதிரியே நீயும் இருக்கம்மா. ஆமா, தாயும் பிள்ளையும் வேற மாதிரியே இருக்கும். எம்மா நீ கோவத்திலயும் எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அடி சும்மா என்கிட்ட ஐஸ் வைக்காத என்ன? எம்மா நான் ஒண்ணும் ஐஸ் வைக்கல, உண்மையதான் சொல்றேன். போமா போ, வயிறு பசிக்கல, சீக்கிரமா போய் ஐஸ் பிரியாணியை சாப்பிடு. அடி திரும்பவும் கோவத்தை கிளப்பாத, பேசாம போயிருந்துக்க. காலையில தானே பழைய கஞ்சி போய் மாட்டுக்கு ஊத்திட்டு வந்த? அட ஆமா, எனக்கு ஞாபகமே இல்ல பத்தியா? எம்மா அப்படின்னா? ஆமாடி, உங்களை பெத்த பத்தியா, அதுக்கே நான் இப்படி பட்னியா தான் கிடக்கணும். எம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. நான் பெத்த பிள்ளைகளை என்ன பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதானே என் நிலைமையே எனக்கு புரியுது. என் மவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கா. என் மவன் என்ன பாப்பா கடைசி வரைக்கும் அப்படின்னு எவ்வளவு நினைப்போட இருந்தேன் தெரியுமாடி? நீ என்னடானா வாய பொளந்துக்கிட்டு பாத்துக்கிட்டே நிக்க. எம்மா என்னடி எம்மா நொம்மாண்டு கிடக்க? நாம அண்ணன் வீட்டுல போய் பிரியாணியை களவாடிட்டு வந்தவன், அதே மாதிரி அம்மைக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வருவோம்னு கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருந்துச்சாடி? உன் வயிறு மட்டும் தானே உனக்கு பெருசா இருந்துச்சு, அதனால தானே நீ என்ன நினைச்சே பார்க்கல. எம்மா ஒரு பிரியாணிக்காகவா இவ்வளவு தூரம் என்ன ஏசிட்டு இருக்கா? என்னடி இப்படி சொல்லுத? அதே பிரியாணியை தானே உங்க அண்ணன் வீட்டுல போய் ஆட்டைய போட்டுட்டு வந்த. எம்மா நீ இப்படி எல்லாம் அழாதம்மா, நீ அழத பார்த்தாலே எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அண்ணன் மைனி பேச்சு கேட்டுட்டு போனா நமக்கு என்னம்மா, உன்னை பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன். போட்டிங்க, நீ என்ன எவ்வளவு தூரம் பாப்பான்னு நான் இப்ப பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். ஏம்மா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என் செல்ல மவளே என் செல்ல மவளேன்னு நீ என்ன சொல்லும் போது என் மனசுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? ஆமாடி, அதத்தான் நான் இப்ப பார்த்தனே. ஏம்மா இப்ப நான் சொல்லுறேன் கேட்டுக்கம்மா. அன்னை மைனின்னு சொந்தக்காரங்க பந்தக்காரங்க யாரு உன்னை பாக்காட்டாலும் உன்னை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன். என் தாய் இப்படி அழுறத என்னால பார்க்க முடியல. என்ன பண்ணுதா? ஏன் மக்கா என்ன இப்படி தூக்கி வச்சிருக்கா? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிர் இல்லையே, நேரில் நின்றே பேசும் தெய்வம். எய்தாப்புல நின்னு பேசுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வயிறு பசிக்கு சோத்த போடு. ஏம்மா இன்னைக்கு நீ என்னோட கை வண்ணத்தை பார்க்க போற, இல்ல இல்ல ருசிக்க போற. என்னடி சொல்லுதா? ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுமா, உனக்கு ருசியான சாப்பாடு நான் செஞ்சு தாரேன். இடி என்னடி சொல்லுதா? நீ சோறு பிஞ்சு குழம்பு வைக்க போறியா? ஆமாம்மா, என் தாய்க்காக நான் எதுவும் செய்வேன். முதல்ல இப்ப உன் வயித்து பசிய போக்கணும், அதுதான் என் கடமை. நீ இப்படி சொன்னதை கேட்டாலே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்கா? அத சொன்னோம்லமா ஏற்கனவே, உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கிட வேண்டியது என்னோட கடமைன்னு. இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட உன் கண்ணுல இருந்து வரவே கூடாது. அதெல்லாம் சரிதான் குட்டி, நீ என்னை இப்படி தூக்கி வச்சிருக்கதே எனக்கு தலையை சுத்துன மாதிரி இருக்கு. கீழே இறக்கி விடு. சரிம்மா இறக்கி விடுதேன். ஏம்மா இப்படி நின்னுகிட்டே இருக்காத, அப்புறம் உன் பொண்ணான காலெல்லாம் வலிக்கும். பெய் சோஃபால படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அரை மணி நேரத்துல உனக்கு விருந்து ரெடி ஆயிரும். சரி மக்கா. ஏம்மா இந்த புன்னகையை தான் நான் எப்பவும் உன் முகத்துல பாத்துக்கிட்டே இருக்கணும். சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காத, நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன். சீக்கிரமா சோத்த வாங்கி குழம்ப வை. ஆ சரிம்மா. அரை மணி நேரத்திற்கு பிறகு ம் மணக்க மணக்க சாம்பார் வச்சா எல்லாம் எங்க அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி கை பக்குவத்துல வச்சோம்ல, அதான் இவ்வளவு வாசம். அத்தாடி, அடுக்காலையில மேனுல நிக்கா. மேனு, மேனுமா வாங்க கீதாக்கா. வாசனைய புடிச்சுக்கிட்டே எங்க வீட்டு அடுக்காலைக்கு வந்தேடோ. என்ன மேனு, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இவ்வளவு வாசமா இருக்கு. ஏக்கா, எங்க அம்மாவை நான் நல்லபடியா பாத்துக்கிடணும்லாக்கா, அதுக்கு தான் எங்க அம்மாவுக்காக நான் சமையல் பண்ணியிருக்கேன். என்ன சொல்லுதா? நீ உங்க அம்மாவுக்காக சமையல் பண்ணியிருக்கியா? ஆமாக்கா, என் கை வண்ணத்தை காட்டியிருக்கோம்ல. பரவாயில்ல, மட்டன் பிரியாணி கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இப்ப நமக்கு சோறும் குழம்பு மாதிரி கிடைக்க போகுதே. ஏக்கா, எங்க மைனி வீட்ல இருந்து பிரியாணி ஆட்டையே போட்டுட்டு வந்து நான் சாப்பிட்டோம்ல, உங்களை விட்டுட்டு சாப்பிட்டேன்னு நீங்க வருத்தப்படாதீக்கா. என்ன மேனகா இப்படி எல்லாம் சொல்லுதா? நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. நமக்குள்ள என்ன பாரபட்சம்? நீ சாப்பிட்டா என்ன, நான் சாப்பிட்டா என்ன? உங்களை மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேங்க. ஆமா ஆமா, என்ன மாதிரி ஒரு அக்கா கிடைக்கணும்னா நீ கொடுத்துதான் வச்சிருக்கணும். இன்னைக்கு என் தங்கச்சி கையால சாப்பிடணும்னு இருக்கு, அதை யாரால மாத்த முடியும்? என்னக்கா சொல்லுதியே? ஆமா, இன்னைக்கு உன் கை வண்ணத்துல செஞ்ச சாப்பாடை சாப்பிடணும்னு தான் எனக்கு அந்த பிரியாணி கிடைக்காம போயிருக்கு. அப்படியாக்கா சொல்லுதியே? ஆமா, நடந்ததெல்லாம் பார்த்தா அப்படிதானே தெரியுது. ஏக்கா இந்தாங்கக்கா சாப்பிடுங்க. சோறு, சாம்பாரு, அப்புறம் கீரை பொரியல், கேரட் பீட்ரூட் பொரியல். ம், டாப்பு டக்கர். என்னக்கா இங்கே உட்கார்ந்துட்டிய? சோபால வந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. இங்க பாரு மேனு, நமக்கு சோபால சேர் எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டா சரியா வராது. இப்படி கீழே சமணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆ சரிக்கா, அப்ப நான் எங்க அம்மாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். ஆ சரி மேனு, நீ முதல்ல உன் கடமையை போய் செய்யு. உங்க அம்மாக்கு முதல்ல சாப்பாடு கொடு. ஆ சரிக்கா. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. ஏம்மா சாப்பாடு ரெடி. சொன்ன மாதிரியே அரை மணி நேரத்துல சோறு வாங்கி முடிச்சிட்டியே. நான் சொன்னதுதாம்மா எப்போதும் செய்வேன், வாக்கு தவற மாட்டோம்ல. எனக்கு இனி கவலையே இல்ல மக்கா, என் அம்மாவா என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவா. ஆமாம்மா, அதான் நான் சொன்னோம்ல வாக்கு தவற மாட்டேன்னு. முதல்ல எடுத்து சாப்பிட்டு பாரு. எப்படி மக்கா இப்படி எல்லாம்? எம்மா எல்லாம் உன் கை பக்குவம் மாதிரி தான் இருக்கும், நல்லா சாப்பிட்டு பாரு. எங்க மாமியார் வீட்டுல நான் இருக்கும்போது உன்கிட்ட தானம்மா நான் போன் பண்ணி கேட்பேன், சாம்பார் எப்படி வைக்கணும், சட்னி எப்படி வைக்கணும்னு. நீ எனக்கு எப்படி சொல்லி தந்தியோ அதே மாதிரி செஞ்சிருக்கம்மா. அதனால உன் கைப்பக்குவம் மாதிரி தான் இருக்கும். நல்லா சாப்பிடுமா. சரிம்மாக்கா. எம்மா சொல்லுமா, என் சமையல் எப்படின்னு? எம்மா உன் கண்ணுல இருந்து வரக்கூடிய ஆனந்த கண்ணீரே எனக்கு பதில் சொல்லிட்டுமா. இருந்தாலும் வாயை திறந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா. உன் இனிமையான குரலால என் காது குளிர கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமா. சொல்லுமா. அடி பாடாட்டி, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. எம்மா என்னமாச்சு? ஆ ஆ என் நாக்கெல்லாம் நாட்டியம் ஆடுதே. அவ்வளவு ருசியாவாமா இருக்கு? பியாதியில போவா. வயிறு நிறையறதுக்கு சோத்த தாட்டினா நீ பின்னாடி புடுங்கிட்டு போறதுக்குள்ளாட்டி சோத்த போட்டு கொண்டுட்டு வந்திருக்க. ஏம்மா, என்ன மாச்சி, ஏம்மா இப்படி சொல்லுதா? ஓட்டியங்க தூரம். எங்க போட்டாத? எங்க அம்மா எங்க போறாவோ? எதையோ தேடிக்கிட்டு போறாவளா. ஏம்மா, எதுக்குமா இப்படி வாரியல தூக்கிட்டு வந்திருக்க? உன்னை இந்த வாரியலால சாத்தாம விட மாட்டேன். கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உனக்கு சோத்த தூக்கி தந்தா என்ன அடிக்கிறதுக்கு வாரியலையா தூக்கிட்டு வாரா? வாரியில தூக்கி நாட்டி வரணும். உன்னை சாட்டி எடுத்து பேத்து போடணும். பேத்து. ஒரு வாய் சோத்த வாயில வச்ச கழுதாட்டி ஊர்பட்ட உப்பு, ஊர்பட்ட மிளகாத்தூள் அள்ளி போட்டிருக்க. அன்னைக்கு எங்க மாமியார் வீட்ல இருந்து உனக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீ தானமா சொன்ன, நாலஞ்சு கரண்டி உப்பு அள்ளி போடு, அஞ்சாறு கரண்டி மிளகாத்தூள் அள்ளி போடுன்னு. நீ சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு உனக்கு சமையல் பண்ணி கொடுத்தேன். அடி பார்வதி, உங்க மாமியாருக்கு அப்படி செஞ்சு கொடுத்தா எனக்காண்டி அப்படி சமையல் பண்ணி தந்திருக்கா? நான் இன்னைக்கு சோறு திங்காம பட்டினியா கிடந்தாலும் பரவாயில்லடி, உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேன் பாத்துக்க. இம்மா அடிக்காதம்மா. ஒரு வாய் சோத்த அள்ளி தின்னதுக்கு என்ன ஒரு வாரத்துக்கு சோறு திங்க முடியாம ஆக்கி விட்டியேடி. என் வாயெல்லாம் அந்த காத்து காத்துது. ஓடிடு என்றாலையும். ஏடி, திரும்பவும் எனக்கு அடுக்காலைக்குள்ள போற? இனிமேல் நீ இந்த அடுக்காலைக்குள்ள கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, காலை முறிச்சு கையில தந்துருவேன் பாத்துக்க. போப்பா, உனக்கு என் அருமையே தெரியல. என் கூட பிறக்காத சகோதரி கீதாக்கா எவ்வளவு ஆசையா நான் சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாவ தெரியுமா? ஏத்தாடி அம்மா, ஏத்தாடி, ஆ, ஆ. பாருடி உன் கூட பிறக்காத சகோதரிக்கு லட்சணத்தை. கீதாக்கா, என்ன காட்சி உங்களுக்கு? காப்பி கடையில பாய்லர்ல இருந்து புகை வர மாதிரி உங்க வாயிலையும் காதுல இருந்து புகை புகையா வருது. உன்னை நம்பி நீ செஞ்சு போட்ட சோத்த தின்ன பாத்தியா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். ஏ அம்மா, நாக்கெல்லாம் என்ன காந்து காந்துதம்மா. இனி சோறு தண்ணி திங்க முடியாது போலக்க. நீ போன்ல எனக்கு சொல்லி தந்த மாதிரி தாம்மா நான் சமையல்லாம் பண்ணுனேன். முகக்கட்டைய பாரு, உன் மாமியாருக்கு ஆப்பு வைனா நீ எனக்கே ஆப்பு வச்சுட்டேடி. நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடி. என் தாயெனும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே. பாட்டு கொண்டு குறைச்சல் இல்ல, போட்டியங்க.